இதை ஒட்டி நிறைய ஆடுகள் வந்திருக்கும்னு நினைக்கிறேன். அண்ணா சொல்லுங்கண்ணா, எந்த ஊர்ல இருந்து வரீங்க சொல்லுங்க.
பரவாயில்ல பரவாயில்ல.
லைவ் போட்டுக்கிட்டு இருக்கேன்.
பார்த்தோமா, நான் வெளிநாட்டுல இருந்து எனக்கு தான் வேலை. நான் வந்து ஒரு வாரம் ஆச்சு.
சரி,
நிலவரம் எப்படி இருக்கு?
நான் இந்த லைவ் முடிச்சுட்டு பெஸ்டா இது பூரா நம்ம பேசுற பூரா உள்ள வரும்.
ரொம்ப நல்லது.
சரி, ஆமா, வெள்ளிக்கிழமை ஆட்டு சந்தை.
தமிழர் நிலமா?
வெள்ளிக்கிழமை ஆட்டு சந்தை வந்து மதியானம் 12 மணிக்கெல்லாம் சந்தை தொடங்கிரும். அதனால வெளியூர்ல இருந்து வர்றவங்க மத்தியானமே வந்துருங்க. 12 மணிக்கு தொடங்கி அடுத்த நாள் சனிக்கிழமை காலை 10 மணி வரைக்கும் சந்தை நடைபெறும். செம்மறி ஆடுகள் வெள்ளிக்கிழமை அதிகமாக வரும், வெள்ளாடுகளும் வரும். வெள்ளாடு வராதான்னு கேட்காதீங்க, வெள்ளாடுகளும் அதிகமாக வரும். அப்போ லைவ் போட்டு பாதியில் முடிஞ்சு போச்சு. மழை காரணமாக லைவை நிப்பாட்டிட்டேன். சரி, மறுபடியும் லைட்டாக போட்டு விட்டுருவோம் அப்படின்னு சொல்லி ரெண்டாவது ஆரம்பிச்சிருக்கு. பக்ரீத்தை முன்னிட்டு நிறைய ஆடுகள் வரும்னு எதிர்பார்க்கப்படுகிறது. ஆ, அர்ஜுன் குமார் ஆயண்ணா. மழையில நனைஞ்சி ஆடுகள்லாம் பார்வை இல்லாம போச்சு.
இந்த நல்லா எடுங்கண்ணே.
யாரு அவரையா? ஓகே. சலீம் ஹாய். பாலாஜி சூர்யா அண்ணா, வெட்டையாடு குட்டி நாளைக்கு விலை கேட்டு போடுங்க. ஓகே, போட்டுருவோம்.
நம்ம முதலாளி முதலாளி உனக்கு.
நல்லா பெருசா இருக்க. வாங்கண்ணா. வளர்ப்பு குட்டி ரேட்டு கேட்டு போடுங்கள்.
33.
இந்த குட்டிகள்லாம் மழையிலேருந்து வச்சு எல்லாம் மழையில நனைஞ்சு போச்சுங்க குட்டி பூரா.
ஆமா, அது
இதுல இருக்கிற ஆடுகளை எடுத்து போட்டிருக்கேன் உங்களுக்கு. சந்தையில எவ்வளவு ஆடுகள் வருதுன்னு தெரியணும்ல. இது அவ்வளத்தையும் வாங்கி கட்டியாச்சு. வாங்கி கட்டிய ஆடுகள். ஒரு நிமிஷத்துக்குள்ள மழை வந்த உடனே குட்டிகளை பூரா மேலே ஏத்திட்டாங்க. வாங்கினவங்க பூரா வெளியே போயிட்டாங்க. சந்தையை காலி பண்ணிட்டாங்க. லைவ் போட்டுருக்கோம். அது உண்டா? அது எனக்கு தெரியாது. அதெல்லாம் உண்மையில எனக்கு தெரியும். வளர்ப்பு குட்டிகள் இதெல்லாம் வளர்ப்பு குட்டிகள் கேட்டீங்களா? இதெல்லாம் வளர்ப்பு குட்டிகள் தான் இருக்கு பாருங்க. ரேட்டு கேட்கலாம். மழையில எல்லாம் நனைஞ்சு வெறியா இருக்காங்க. கேட்டோன்னா கடிச்சு வச்சுருவாங்க உங்களுக்கு. என்ன விலையில கிடக்கு ரெண்டும்?
எங்க ஊர் வண்டி ஒன்று இருக்கு.
40,000. வியாபாரியா வளர்ப்பாளரா?
வளர்ப்பாளர்ண்ணே.
ஒரு மயிலம்பாடி ஒரு பொட்டு ரெண்டும் சேர்த்து 40,000 சொல்றீங்க.
40 ரூபா சொல்லிட்டு
என்ன விலை வரைக்கும் வந்திருக்காங்க?
32 ரூபா வரைக்கும் கேள்விண்ணே. 35 ரூபா கொடுத்துருவோம்ண்ணே.
32 வரைக்கும் வந்துட்டாங்களா?
ஆமாம் ஆமாம், 35 ரூபா கொடுத்துருவோம்.
35னா கொடுத்துடலாம். சரி, இட மதிப்பு என்ன இருக்கும் ரெண்டும்?
ரெண்டும் சேர்ந்து நான் 45 ரூபா வரும்ண்ணே.
கறி.
ஆமாம்.
ஆமா, சரி.
இதெல்லாம் வளர்ப்பு குட்டிகள் தான். என்ன விலை சொல்றாங்கன்னு தெரியல, வியாபாரியை காணோம். ஹாய் அண்ணா, திரு திண்டிவனம், திண்டிவனம் முருகன் வணக்கம். வணக்கம் முருகன். பரவாயில்ல, மலையிலேருந்து ஏற்றி இறக்குறாங்க. அண்ணா வாங்க வாங்க வாங்க.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன். பார்த்து ரொம்ப நாளாச்சே. சரி, அப்படியா?
வீடியோ உங்க வீடியோ தான் தலைவரே, சூப்பரா.
நன்றி நன்றி. லைவ் லைவ் நல்ல கரும்போட்டுல ஒரு குட்டி வச்சிருக்காங்க, விளையாடிட்டு இருக்கு. என்ன விலைன்னு தெரியல. நல்லா திக்கா இருக்கு குட்டி, நல்லா வளர்ப்பு குட்டி. 15,500? 15,500. ஐயோ நனைஞ்சு போச்சே, குட்டி பூரா நனைஞ்சு போச்சே. அண்ணா CV Murugan, Murugan CV PHI Singapore. நன்றி, ரொம்ப நன்றி. சிங்கப்பூர்ல இருந்து பாக்குறீங்க. அண்ணா சொல்லுங்க,
சொல்லுங்க.
ஒரு ஆடு பிளஸ் 2 குட்டி எவ்வளவு வரும்? அண்ணா இந்த குட்டியை பத்தி சொல்லுங்கண்ணே.
அண்ணா சொல்லுங்கண்ணே.
குட்டியை பத்தி சொல்லுங்க, ஐயாட்ட கொடுங்க.
ஐயா வணக்கம். வணக்கம் ஐயா.
ஐயா வணக்கம்.
வணக்கம்.
எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
நான் திருநெல்வேலி பக்கம் கலியாவூர்னு இருக்கு, தூத்துக்குடி மாவட்டம் கலியாவூர், சூளப்பேரி பக்கத்துல இருக்கு.
சரி, இன்னைக்கு குட்டிகள் வாங்க வந்தீங்களா விற்க வந்தீங்களா?
குட்டியில் நாங்க இப்ப குர்பானி பெருநாக்காக வாங்குறதுக்காக வந்தோம் ஐயா.
சரி, வாங்கியாச்சா வாங்கலையா?
ஆமா, வாங்கிட்டேன் ஐயா, வாங்கிட்டு ஒண்ணு வாங்கியிருக்கோம், இன்னொன்னு வாங்கலான்னு இருக்கோம்.
எத்தனை வாங்கியிருக்கீங்க? இதான் வாங்கியிருக்கீங்க.
இந்த ஆடு
என்ன விலைக்கு முடிஞ்சதுண்ணா?
இது வந்து உங்களுக்கு 16,500. மாமா வந்து 21 ரூபா சொன்னாப்புல.
சரி
மாமா நமக்கு வேண்டிய ஆளு, பிள்ளை ஆளு.
சரி சரி.
திருப்பி அவள் நமக்கு 16,500ன்னு போட்டு கொடுத்தாவோ. நம்ம ரொம்ப ஃப்ரெண்டு அவள் 500 ரூபா கொடுத்தாவோ.
16,500 ரூபாய்க்கு உங்களுக்கு கொடுத்துருக்காங்க.
ஆமா ஆமா, ரொம்ப திருப்தி.
எப்படி திருப்திகரமா அமைஞ்சிட்டா? இன்னைக்கு சந்தையோட நிலவரங்கள்லாம் எப்படி இருக்கு?
நியாயமா இருக்கு, நியாயமா இருக்கு.
எப்ப வந்தீங்க? எவ்வளவு குட்டிகளை பாத்தீங்க?
நான் இப்போ வந்து ஒரு மணி நேரம் வந்தோம், ஒரு 10-50 குட்டியை பார்த்தோம்.
சரி. ம்
திருப்பி மாமா நம்மள்ட்ட ரொம்ப பிரியமா பேசினாப்புல. அவள் ஆளையும் பிடிச்சிருந்துச்சு, இந்த அவள் வச்சிருந்த குட்டியும் எங்களுக்கு பிடிச்சிருந்தது.
சரி, அண்ணன் தான். சரி.
அவள் பிள்ளை அவள்கிட்ட கொஞ்சம் பேட்டி எடுத்துக்கிட்டு எங்களுக்கு நியாயமா தான் ஆடு கொடுத்துருக்காப்புல.
Right right right. அண்ணன் நியாயமா தான் கொடுப்பாரு.
அண்ணன் தெரியும்.
ரைட்.
சொல்லுங்கண்ணே.
இன்னைக்கு எப்படிண்ணே இருக்கு சந்தை நிலவரங்கள்? எப்படி இருக்கு?
இல்லை, இன்னைக்கு மீடியம் தானே, அவ்வளோ ஒன்றும் இருக்கும்.
குட்டிகள் வரத்து எப்படி இருக்கு?
வரத்து அதிகம், கொஞ்சம் ரேட்டு கம்மி.
ரேட்டு கம்மி. ஏன், என்ன காரணம்?
ரேட்டு கம்மி, வரத்து அதிகம், இல்லை ரேட்டு கம்மி.
வரத்து அதிகம்னாலும் ரேட்டு கம்மி ஆயிட்டு. Okay okay okay. ஆ பெருசம்ண்ணா. துபாய் சீனிவாசன், மும்பை முத்துராஜ் கருப்புசாமி, துபாய். நானும் வியாபாரி தான். அண்ணா நன்றிண்ணா. துபாயிலிருந்து முத்துராஜ் அவரு பேசியிருக்காரு. சிங்கப்பூர்ல இருந்து முருகன் பாக்குறாரு. எல்லாம் நம்ம சப்ஸ்கிரைபர்கள். இந்த ரெண்டு குட்டி ஆடு என்ன விலைக்கு?
ரெண்டு கிடாமரி.
ரெண்டுமே கிடாமரி.
ஆமா,
என்ன விலைக்கு வாங்கியிருக்கீங்களா, வித்திருக்கீங்களா?
விற்கிறதுக்கு வந்திருக்கு.
சரி, வீட்டில் உள்ளதா?
இல்லை இல்லை, வியாபாரி.
வியாபாரி.
ஆ, நாங்கள் 23,000 சொன்னோம்.
என்ன விலை சொல்றீங்க? 23 சொல்றது.
ஆமாம், ரெண்டும் கிடாமரி.
ரெண்டும் கிடாமரி சூப்பரா இருக்கும்.
ம், ஆமாம்,
என்ன விலை வந்தா கொடுக்கலாம், என்ன விலை கேட்குறாங்க?
ஒரு 20 ரூபான்னா கொடுத்துடலாம். ம் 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 வாங்கினா நல்லா லாபம் தான்.
20,000ன்னா கொடுத்துடலாம், 3,000 குறைச்சி கொடுத்துடலாம்னு பாக்குறீங்க. வாங்குறவங்களுக்கு பெனிஃபிட் இருக்குமா? இதை வாங்கினா என்ன லாபம்னா எவ்வளவு நாள்ல போட்ட காசை எடுக்கலாம்?
ரெண்டு கிடாமரி ஒரு 3 மாசத்துல எடுத்துடலாம்.
எடுத்துடலாம்.
நல்லா பெரிய.
இந்த கிடாமரியை வித்து எடுத்துடலாம் இங்கே.
ம், ஆமாம்.
ரைட். இன்னைக்கு சந்தை அப்போ உங்களுக்கு இன்னும் இது ஆகலை, சூட் ஆகலை.
ம், என் விலை வரல, நான் காலையில் பார்த்தா தெரியும்.
ம் ரைட். ரெண்டுமே கிடாமரிங்க. இந்த மாதிரி ஆடுகள் பல்லு எப்படி இருக்கு?
வந்து சேர்ந்துட்டு.
பல்லு சேர்ந்துட்டு, பல்லு சேர்ந்தாலும் இன்னும் ஆடு இன்னொரு 4 ஈத்து வச்சுக்கலாம் ஜம்முன்னு. ரெண்டு கிடாமரி 6 மாசம் வளர்த்தீங்கன்னா போட்ட காசை எடுத்துடலாம். எல்லாமே பக்ரீத்துக்கு தரமான குட்டி.
ஆமாம்மா, ஆமாம், பரவாயில்ல, நல்லா தான் இருந்துச்சு. அண்ணா சுப்புராஜ் கிங் ராஜா 1097 91 எப்படி வரும் இவ்வளவு விலை சொன்னா? லாலிபாப் சுப்புராஜ், முத்துராஜ் கருப்சாமி, எல்லா வீக்கும் லீவ் போடுவீங்களா? எல்லா வீக்கும் போட்டுருவேன். தமிழ் விவசாயி அண்ணா வாங்க. தமிழ் விவசாயி அடுத்த கேட்ல நிப்பாரு, பஸ் ஸ்டாண்ட் வாசல்ல. நன்றி, நன்றி பார்வையாளர் அனைவருக்கும் நன்றி. அடுத்த லைவ்ல உங்களை சந்திக்கிறேன்.